அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த பதிவு சிந்திக்கக்கூடிய அறிவாளிகளுக்காக. ஏனென்றால் இன்று சிந்திக்காத முட்டாள்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த வேலூர் இப்ராஹிமை போன்றவர்கள். இவரெல்லாம் சொல்கிறார், நாங்கள் எல்லாம் அணி திரண்டு போனோம் முருகன் மாநாட்டுக்கு என்று சொல்கிறார். இவரே ஒரு ஆள் தான் நிற்கிறாரு, அணி திரண்டு போனான்னு சொல்கிறாங்க. இவர் நினச்சிக்கிட்டாரு, இந்த மாற்று மதத்தினரெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க தொப்பி போட்டவங்கெல்லாம் முஸ்லீம்னு சொல்லி. ஏங்க, தொப்பிக்கும் இஸ்லாத்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாதுங்க. வழுக்க மண்டையை மறைக்கிறதுக்கு போடுவாங்க பலர், வந்து மத சாயம் பூசுறதுக்காக போட்டுக்கிடுவாங்க. ஒத்த ஒருத்தர் ஒரு ஒரு நோக்கத்துக்கு போட்டுக்கிடுவாங்க, அவங்க அவங்க சௌரியம். முஸ்லீம் என்றால் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்பட்டு அதுபடி வாழக்கூடியவர் தான் முஸ்லீம். மனம் போன போக்கில் வாழ்ந்துக்கிட்டு எல்லா அநியாயம் பண்ணிக்கிட்டு எல்லா சிலுமிஷனும் பண்ணிக்கிட்டு அஞ்சு வேளை தொழுதா கூட சொர்க்கம் இல்லைன்னா இறைவன் சொல்லிட்டா நரகத்துக்கு தான் போவாண்டு. ஏன்னா தொழுது நற்கர்மம் செஞ்சால் தான் சொர்க்கத்துக்கே போக முடியும். அப்படிலாம் இருக்க போகும்போது முஸ்லீம் முஸ்லீம்னு சொல்லி வாயால் சொன்னாப்புல முஸ்லீம் ஆயிட முடியாது. ஒரு முஸ்லீம் வந்து தமிழுக்கு ஒரு கடவுள், தெலுங்குக்கு ஒரு கடவுள், ஹிந்திக்கு ஒரு கடவுள், இஸ்லாத்துக்கு ஒரு கடவுள், கிறிஸ்தவருக்கு ஒரு கடவுள், மற்ற மாற்று மதத்தினருக்கு ஒரு கடவுள் நம்புறவனே முஸ்லீமே கிடையாது. ஒரு முஸ்லீம் எப்படி இருக்கணும்னு சொன்னால் அகில உலகத்துக்கும் அனைத்துக்கும், மிருகத்துக்காக இருக்கட்டும், பறவையாக இருக்கிறதுக்கு, புல் பூண்டா இருக்கட்டும், மனித எல்லாத்துக்குமே ஒரே இறைவன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் ஒரே இறைவன், அவருடைய அடியாராகவும் தூதராகவும் முகமது நபி இருக்கிறார் என்று ஏற்றுக்கொண்டு அதன்படி தூதர் சொன்னபடி வாழக்கூடியவன் தான் முஸ்லீம். அதனால இந்த மதத்தின் பெயரால, இந்த ஜாதியின் பெயரால இப்படி அரசியல் செய்யக்கூடியவர்களை எல்லாம் புறக்கணிக்கக்கூடிய காலம் விரைவாக வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். பணத்துக்காகவும் மதுக்காகவும் மலிவான அரசியலுக்காகவும் போலியான வார்த்தைக்காகவும் இன்று மக்கள் மயங்கி கிடக்கிறார்கள். சினிமா மோகத்தை காட்டி ஒரு பக்கம் இளைஞர்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசியலில் ஆதாயம் இருக்கு என்று முதியவர்களை, வேலை இல்லாதவர்களை எல்லாம் இழுத்து கொண்டு அவர்களை உழைக்காமல் இப்படியே ஊருக்கு ஊர் மாநாடு போட்டுக்கொண்டு அலைந்து கொண்டிருக்க வைத்து விட்டார்கள். எதுக்கு மாநாடுன்னு தெரியலங்க. ஆளுக்கு ஒரு மாநாடு மாநாடு மாநாடு. இதுக்கு செலவு பண்ற காசை ஒரு ஒரு வார்டுலையும் ஒரு ஒரு ஊர்லையும் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வீடு இல்லாமல் இருக்காங்க.
பாதை இல்லாமல் இருக்காங்க, தண்ணி இல்லாமல் இருக்காங்க, இப்படி கக்கூஸ் இல்லாமல் இருக்காங்க, பஸ் ஸ்டாண்டில் ஒழுங்கான கக்கூஸ் இல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்னலுக்கு பிரச்சனைகள் இருக்காங்க. அதுக்கு செலவு பண்ணுங்க. இந்த கருவேல மரங்களை வெட்டுங்க, வெட்டி விட்டு மக்களுக்கு பயன் தரக்கூடிய மரங்களை நடுங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்க. தண்ணி வேஸ்ட்டாக கடலுக்கு போய்கிட்டு இருக்கு. தண்ணி இல்லாத ஊர்களுக்கு தண்ணி வர இருக்கு, ஏரி குளங்களை வெட்டுங்க. இப்படி பல்வேறு நல்ல நல்ல திட்டங்கள் இருக்குது. விவசாயத்தை பெருக்கிறதுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு நீங்கள்லாம் போய் உதவி செய்யுங்க. ஆடு மாடை வளர்க்குறதுக்கு உதவி செய்யுங்க. இதெல்லாம் விட்டு விட்டு அந்த மதம் சரியில்லை, இந்த மதம் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லைன்ட்டு சொல்லிக்கிட்டு முதல்ல நீங்கள் சரியாக இருக்கீங்களா? தான் மனைவி மக்களை குடும்பத்தை தன்னை சரியாக வச்சுக்கிட முடியாதவன்லாம் இன்றைக்கி அரசியலில் வந்து ஆட்சி ஆண்டுக்கிட்டு நாட்டாம பண்ணக்கூடிய காலகட்டம். ஏன்னா இது இன்னொன்று சொல்ல போனால், ஒரு காலம் வரும், அநீதியால் நிரப்பப்பட்டிருக்கும் உலகம். எங்கே பார்த்தாலும் அநீதி, அக்கிரமம், அநியாயம், பொய், புரட்டும் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டு இருக்கும். அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் ஒழித்து கட்ட ஒருவர் வருவார். அந்த அரசர் நீதியை நிலைநாட்டுவார், உலகமெங்கும் நீதியால் பரப்புவார். அதுக்காக அவர் வர்ற வரைக்கும் நம்ம அநியாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி போனாலும் போயிடுவோம். அதுக்காக நம்ம வந்து இப்போவே நல்லறங்கள் செய்ய கற்றுக்கிடுங்க. சும்மா ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு ஒரு கோட்டு ஒன்றை போட்டுக்கிட்டு இஸ்லாமியர்கள் என்று சொ சொல்லிக்கொண்டு இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக மற்ற மதத்தினருக்கு விரோதமாக அரசியலில் ஈடுபட்டு கொண்டு நல்லவர்களெல்லாம் உண்மையிலேயே சரியான ஆட்சி செய்யக்கூடியவர்களெல்லாம் திறமை உள்ளவர்களெல்லாம் பயத்துக்காக பயந்து நாம் எதுவும் சொன்னால் நாம் எதுவும் செய்தால் நம்மளை கொன்று விடார்களோ அப்படி என்று பயந்து கொண்டு பணம் கோடிக்கணக்கில் செலவு பண்ணாதான் அரசியலில் ஜெயிக்க முடியும், ஓட்டுக்கு பணம் கொடுத்தா தான் ஜெயிக்க முடிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒதுங்கி ஓரமாக நல்லவர்களெல்லாம் போய் கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நாடு உருப்படாமல் இருக்குது. இன்னும் வல்லரசாக வல்ல வழங்காத அரசாகவே இருக்குது. நம்ம நாட்டில் என்னங்க இல்லை, என்ன வளம் நம்ம இல்லை? நம்ம நாட்டில் எல்லா வளமும் இருக்குது. ஒரு பக்கம் ஒதுங்கி கிடக்குது, சேராத இடத்துல போய் சேர்ந்து கிடக்குது, ஃபாரின் பேங்கில் குமிஞ்சு கிடக்குது. இந்த பணத்தை எல்லாம் மீட்டு கருப்பு பணத்தை மீட்டு தரப்போறேன்னு சொன்ன பொய்யர்களெல்லாம் ஒதுக்கி விட்டு இந்த பணத்தை எல்லாம் மீட்டு ஏழை எளிய மக்களுக்கு பகிர்ந்தளித்து அவர்களுக்கு வீடு வாசல் இல்லாமல் கட்டி கொடுத்து அநியாயமாக வேஸ்ட்டாக எத்தனையோ சொத்துக்கள் சும்மா கிடக்குது. அதில் விவசாயத்தை உற்பத்தி பண்ண ஊக்குவித்து இந்த தேவையில்லாத போராட்டம் ஆர்ப்பாட்டம் அந்த ரோட்டை மறைச்சிக்கிட்டு மக்களுக்கு அவதி செய்யக்கூடிய மாநாடெல்லாம் தடை செஞ்சு ஒழுங்கான ஆஸ்பத்திரியில் சுகாதாரமான சுகாதார மையம்னு வச்சுருக்காங்க. அதில் அதான் சாக்கடை மையமாக போய் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் ஒழுங்காக ஒழுங்கு பண்ணி இப்படி கல்வியெல்லாம் பயன் தரக்கூடிய கல்வியை உண்டாக்கி மூட நம்பிக்கையில் இப்போ மூழ்கி கிடக்கு கல்விலாம், அதெல்லாம் ஒதுக்கிட்டு ஓரம் கட்டிட்டு இன்னும் எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. நல்லா சிந்திக்கக்கூடியவர்களாம் வாய்ப்பு வருமா? வராது. முதல் தேர்தல் என்றாலே பணத்தை கட்டுங்கிறான். பணம் கட்டி தேர்தலில் போய் நிற்கிற அளவுக்கு வசதி இருக்குது நல்லவன்ட்ட. கொள்ளையடிச்சா தான் கொள்ளையடிக்கக்கூடியவன் வேறு எதுவும் என்ன உள்ளவன் தான் அதிலெல்லாம் வரலாம். இது போன்ற கலாச்சாரத்தையெல்லாம் மாற்றி இந்தியா நலமாக இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்கலாம். இந்தியாவுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து இந்தியாவுடைய கலாச்சாரம் அசிங்கப்பட்டு அநியாயமாக இப்படி நாடு நாசமாக போகிறத விட நாடு நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும்னு சொன்னால் நம்ம எல்லாம் ஒரு முறு உறுதிமொழி எடுப்போம். ஓட்டுக்கு பணம் கொடுக்குறவனையே ஓட்டுக்கு பணம் வாங்குறவனுக்கு ஓட்டுக்கு பணம் வாங்குறவனுக்கு ஓட்டு போட தடை, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறவனுக்கு தேர்தல் நிற்க தடை, இப்படி கடுமையான சட்டங்கள் போட்டு நாட்டை சரிப்படுத்தலாம். எங்கே தேர்தல் ஆணையம் தான் ஓட்டையாக இருக்க? தேர்தல் ஆணையத்தை நியமிக்கிறது யாரு? கொடுக்கறத கொடுத்து எடுக்கிறத எடுக்க வந்த ஆட்சியாளர்கள். அவன் நல்லவனையா நியமிப்பான்? அவனுக்கு சார்ந்தவனாக தான் நியமிப்பான். ஓட்டிங் மிஷினில் சீட்டிங் பண்ணி இன்னைக்கு நாடே நாசமாக கிடக்கு. நல்ல தலைவர்களை என்றைக்கு இந்த மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்களோ அன்றைக்கு தான் நாடும் உருப்படும் நாமும் உருப்படும் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஆதங்கமான பதிவை இடுகிறேன். தேசப்பற்று உள்ள ஒருவரும் சிந்தித்து பாருங்கள். இன்று தேசப்பற்று இல்லாமல் வேஷப்பற்று போட்டுக்கொண்டு நாடை நாசமாகக்கூடிய சில பேர்வழிகளால் தான் நம் நாடு இன்னும் முன்னேற்றம் இல்லை. அவர்களும் சேர்ந்து அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். விலைவாசி ஏறினா அவருக்கு தான் ஏறப்போகுது. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, நம்மளுக்கு என்ன விலைவாசி ஏறினா நம்மளுக்கு கட்சியிலேருந்து பணம் வந்துடும். அப்படியே இல்லையா, கத்தி எடுத்தோமா துப்பா எடுத்தோமா நாலு பேரை மிரட்டினோமா நல்லா சம்பாதிச்சு சாப்பிட்றோம், நம்மளுக்கு தண்டனையாக வரப்போகுது. நம்ம நம்ம ஆளுங்கட்சாச்சே, நம்ம தான் எதிர்கட்சாச்சே, நம்ம தான் அந்த கட்சியாச்சே இந்த கட்சியாச்சே அந்த ஜாதி கட்சியாச்சே இப்படி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக அழியக்கூடிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு முன் திருந்தி விடுங்கள், இல்லை என்றால் வருந்தக்கூடும் என்று சொல்லிக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.